ஓம் சாந்தி. பதினாறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை முரளி அவ்யக்த BAPDADA ரிவைஸ் ஐந்து மூன்று ரெண்டாயிரத்தி நான்கு மதுபன். தலைப்பு: பலவீனமான சம்ஸ்காரங்களை அழித்துவிட்டு உண்மையான ஹோலி கொண்டாடுங்கள், அப்போதே உலகம் மாறும் என்ற தலைப்பில் தந்தை BAPDADA பாடம் எடுக்கின்றார். இன்று BAPDADA தனது நாலாபுறமும் உள்ள ராஜா குழந்தைகளை பார்த்து கொண்டிருக்கின்றார். இந்த பரமாத்மா அன்பு கோடியில் ஒரு சில சிரேஷ்ட ஆத்மாக்களாகிய உங்களுக்கே பிராப்தி ஆகிறது. ஒவ்வொரு குழந்தையிடமும் மூன்று ராஜ சிம்மாசனத்தை பார்க்கின்றார். இந்த மூன்று சிம்மாசனமும் முழு கல்பத்திலும் சங்கம யுகத்தில் மட்டுமே குழந்தைகளுக்கு பிராப்தமாகிறது. அம்மூன்று சிம்மாசனமும் தென்படுகிறதா? ஒன்று புருவ மத்தி என்னும் ஆசனம், அங்குதான் ஆத்மா மின்னிக் கொண்டிருக்கிறது. இரண்டாவது பரமாத்மாவின் உள்ளம் என்னும் சிம்மாசனம், தில்தக் நஷீன். மூன்றாவது நாளைய உலக ராஜ சிம்மாசனம், தந்தையின் உள்ளம் என்னும் ஆசனம் அடைய பெற்றதால் அனைவரை விடவும் பாக்கியவான் ஆகியுள்ளீர்கள். தந்தையின் உள்ளம் எனும் ஆசனம் மிக உயர்ந்த அதிர்ஷ்டசாலி குழந்தைகளான உங்களுக்கு மட்டுமே கிடைக்கின்றது. நாளைய உலக ராஜ சிம்மாசனம் கிடைத்தே தீரும். ஆனால் அதிகாரியாவது யார்? இன்றைய சுயராட்சிய அதிகாரிகளே ஆவார்கள். BAPDADA ஒவ்வொரு குழந்தையையும் சம்பூர்ண அதிகாரி ஆக்குகின்றார். ஆகியுள்ளீர்கள் தானே உறுதியாக, அல்லது ஆவோ மாட்டோமா என்ற கேள்வியா? அவ்வப்போது கேள்வி எழுகிறதா? ஆவோமா இல்லையா என்பது தெரியவில்லையே. ஆகியே தீர வேண்டும். உறுதியாகவா ஆகியே தீருவோம் என்பவர்கள் கை உயர்த்துங்கள். ஆகியே தீர வேண்டும். நல்லது. நீங்கள் அனைவரும் எந்த மாலையில் மணியாவீர்கள்? நூற்றி எட்டிலா? இங்கு எத்தனை பேர் வந்துள்ளீர்கள்? அனைவரும் நூற்றி எட்டில் வருவீர்களா அல்லது ஆயிரத்தி எட்நூறா? நூற்றி எட்டின் மாலையை அதிகப்படுத்துவீர்கள். நல்லது. பதினாறாயிரம் என்பது நன்றாக இல்லை தானே? பதினாறாயிரத்தில் செல்வீர்களா? செல்ல மாட்டீர்கள் அல்லவா? இரு இது உறுதியாக நிச்சயிக்கப்பட்டது. அதை பற்றியே கவலையே இல்லை என்ற அனுபவம் ஆகிறதா? நாம் ஆகவில்லை என்னால் வேறு யார் ஆவார்கள்? இந்த பெருமிதம் உள்ளதா?
நீங்கள் ஆகாது வேறு யாரேனும் ஆவாரா? ஆக மாட்டார். நீங்கள் தானே ஆவீர்கள். நல்லது. BAPDADA விற்கு இரட்டை அயல் நாட்டோர் மீது விசேஷ பெருமிதம் உள்ளது. ஏன்? பாரதவாசிகளோ பாபாவை பாரதத்தில் அழைத்துள்ளார்கள். ஆனால் இரட்டை அயல் நாட்டோர் மீது பெருமிதம் ஏனென்றால் இவர்கள் BAPDADA வை தமது உண்மையான அன்பில் கட்டிவிட்டார்கள். பெரும்பான்மையாக உண்மையானவர்களே சிலர் மறைக்கவும் செய்கிறார்கள். ஆனால் பெரும்பாலோர் தனது பலவீனத்தை உண்மையான பாபாவிற்கு முன்னால் வைக்கின்றனர். உண்மையே கடவுள், அனைத்திலும் பிரியமான பொருள் உண்மை. ஏனென்றால் உண்மை உள்ள இதயத்தில் தூய்மையும் உள்ளது, சுத்தம் தெளிவாக உள்ளது. BAPDADA குழந்தைகள் அனைவருக்கும் சமிக்ஞை செய்கின்றார். இருபத்தோரு பிறவிகளுக்கு முழு ஆஸ்தி பெற வேண்டுமெனில் தனது சுயராஜ்யத்தை சோதனை செய்யுங்கள். இப்போது சுயராஜ்ய அதிகாரி ஆகுங்கள். ஒரு தர்மம், தர்மம் என்பது தாரணை. முக்கிய தாரணை எது? தூய்மை. ஆக ஒரு தர்மம் நினைவிலும் கனவிலும் தூய்மை உள்ளதா? மாறாக நினைவிலும் கனவிலும் தூய்மை இன்மை இருந்தால் நிழலே ஆனாலும் என்ன சொல்வது? ஒரு தர்மமா? முழுமையான தூய்மையா? சோதனை செய்க. ஏன் நேரம் மிக வேகமாக செல்கிறது? இப்போது ஹோலி கொண்டாட வந்துள்ளீர்கள் அல்லவா? நல்லது. ஹோலியின் பொருளை வர்ணித்துள்ளார்கள். இன்று BAPDADA குறிப்பாக இரட்டையில் அயல் நாட்டோருக்கு கூறுகின்றார். மதுவன் நிவாசிகளும் உடன் இருக்கின்றனர். இதுவும் நல்லதே. BAPDADA நாலாபுறமும் பார்க்கிறார். ஆனால் ஆனால் என்று வந்துவிட்டது. பெரும்பான்மையர்களிடத்தில் இந்த சப்தமே வருகிறது. ஏதேனும் பழைய வேண்டாத சம்ஸ்காரம் விரும்பும் பொழுதெல்லாம் வருகிறது, கவர்ந்து இழுக்கிறது. ஹோலி வன் கொண்டாட வந்துள்ளீர்கள். அதன் அர்த்தம் முடிந்தது, முற்றுப்புள்ளி, முடிந்தது, நடந்துவிட்டது. ஒரு சம்ஸ்காரம் ஐம்பது சதவீதம், பத்து சதவீதம், எதுவாயினும் குறைந்தபட்சம் ஐந்து சதவீதம் ஆயினும் அந்த பலவீன சம்ஸ்காரத்தை எரித்து விடுங்கள். இதுதான் ஹோலி நன்னாளில் ஒன்று எரிப்பார்கள், மற்றொன்று வர்ணம் பூசுவார்கள். இருவிதமான ஹோலி நடைபெறுகிறது. ஆகவே நீங்களும் உண்மையான உள்ளத்தோடு பகவானை நினைவு செய்யுங்கள்.
வரதானம். எண்ணம் மற்றும் சொல்லில் விஸ்தாரத்தை சாரத்தில் கொண்டு வரும் உள்நோக்கு முகமானவராக ஆகுக. ஸ்லோகன்: சுபாவம் சம்ஸ்காரம் சம்பந்தம் தொடர்பில் லேசாக இருப்பதுவே பரிஸ்தா. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் மூன்று ராஜ சிம்மாசனம் பற்றி தெளிவாக விளக்குகின்றார். பார்ப்போம். இன்று BAPDADA நாலாபுறமும் உள்ள ராஜா குழந்தைகளை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த பரமாத்மா அன்பு கோடியில் ஒரு சில சிரேஷ்ட ஆத்மாக்களாகிய உங்களுக்கே பிராப்தமாகின்றது. ஒவ்வொரு குழந்தையிடமும் மூன்று ராஜ சிம்மாசனத்தை பார்க்கின்றார். இந்த மூன்று சிம்மாசனமும் முழு கல்பத்திலும் சங்கம யுகத்தில் மட்டுமே குழந்தைகளுக்கு பிராப்தமாகின்றது. அம்மூன்று சிம்மாசனமும் தென்படுகிறதா? ஒன்று புருவ மத்தி என்னும் ஆசனம், அங்குதான் ஆத்மா மின்னிக் கொண்டிருக்கிறது. இரண்டாவது பரமாத்மாவின் உள்ளம் எனும் சிம்மாசனம், தில்தக் நசி. மூன்றாவது நாளைய உலக ராஜ சிம்மாசனம். தந்தையின் உள்ளம் எனும் ஆசனம் அடைய பெற்றதால் அனைவரையும் விடவும் பாக்கியவான் ஆகியுள்ளீர்கள். தந்தையின் உள்ளம் எனும் ஆசனம் மிக உயர்ந்த அதிர்ஷ்டசாலி குழந்தைகளான உங்களுக்கு மட்டுமே கிடைக்கின்றது. நாளைய உலக ராஜ சிம்மாசனம் கிடைத்தே தீரும். ஆனால் அதிகாரியாவது யார்? இன்றைய சுயராஜ்ய அதிகாரிகளே ஆவார்கள். சுயராஜ்யம் இல்லை எனில் விஸ்வராஜ்யமும் இல்லை. ஏனெனில் இன்றைய சுயராஜ்ய அதிகாரத்தாலேயே நாளைய விஸ்வராஜ்யம் கிடைக்கின்றது. உலகை ராஜ்யம் செய்வதற்கான சம்ஸ்காரம் அனைத்தும் இப்போதே உருவாகின்றது. ஒவ்வொருவரும் தன்னை எப்போதும் சுயராஜ்ய அதிகாரியாக அனுபவம் செய்கின்றீர்களா? நாளைய ராஜ்யத்தின் மகிமை என்ன தெரியுமா? ஒரே தர்மம், ஒரே ராஜ்யம், சட்டம், ஒழுங்கு, சுகம், சாந்தி, செல்வ வளம் அனைத்தும் நிரம்ப பெற்ற ராஜ்யம். நினைவு வருகிறதா? எத்தனை முறை இந்த சுயராஜ்யம் விஸ்வராஜ்யம் செய்துள்ளீர்கள்? எத்தனை முறை என நினைவுள்ளதா? தெளிவாக நினைவு வருகிறதா? நினைவு செய்வதால் நினைவு வருகின்றதா? நேற்று ராஜ்யம் செய்தீர்கள், நாளை ராஜ்யம் செய்ய வேண்டும். அந்த அளவு தெளிவாக தென்படுகின்றதா? இப்போது யார் ஒருவர் எப்போதும் சுயராஜ்ய அதிகாரியாக இருப்பவரோ அவருக்கே இந்த நினைவு தெளிவாக இருக்கும். சுயராஜ்ய அதிகாரியாக உள்ளீர்களா? எப்போதுமே எப்போதுமே இருக்கிறதா அவ்வப்போதா? சொல்லுங்கள். எப்போதுமா என்று கேட்கிறேன். சுயராஜ்ய அதிகாரியாக உள்ள உள்ளீர்களா? இந்த சின்னஞ்சிறிய ஒரு பிறவியிலேயே எப்போதும் சுயராஜ்ய அதிகாரியாக இல்லை எனில் இருபத்தோரு பிறவி எப்போதுமே சுயராஜ்யம் எப்படி கிடைக்கும்? இருபத்தோரு பிறவிக்கு ராஜ்ய அதிகாரி ஆக வேண்டுமா? அவ்வப்போது ஆக வேண்டுமா? இது சம்பந்தமா? எப்போதும் ஆவீர்களா? சதா தலை அசைக்கலாம். நல்லது. இருபத்தோரு பிறவிகள் ராஜ்ய அதிகாரி ஆவீர்களா? ராஜ்ய அதிகாரி என்றால் ராயல் குடும்பத்திலும் ராஜ்ய அதிகாரி. அரியாசனத்தில் சிலரே அமருவார்கள் அல்லவா? ஆனால் அங்கு அரியாசன அதிகாரிக்கு சுயமரியாதை எவ்வளவு உள்ளதோ அதே அளவிற்கு ராயல் குடும்பத்தவருக்கும் இருக்கும். அவர்களையும் ராஜ்ய அதிகாரி என்றே சொல்வார்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்று இப்போது ஹோலி கொண்டாட அனைவருமே வந்துள்ளார்கள். நல்லது. ஹோலியின் பொருளை வர்ணித்து உள்ளீர்களா என்று BAPDADA குறிப்பாக இரட்டை அயல் நாட்டவருக்கு கூறுகின்றார். மதுவன் நிவாசிகளும் உடன் இருக்கின்றார்கள். இதுவும் நல்லதே. மதுவன் நிவாசிகளுக்கும் சேர்த்தே சொல்கின்றேன் என்று BAPDADA கூறுகிறார். ஹோலி என்றால் என்ன என்பதை தந்தை கூறுகின்றார். பார்ப்போம். BAPDADA நாலாபுறமும் பார்க்கின்றார். ஆனால் ஆனால் என்று வந்து விடுகிறது. ஏன் பெரும்பான்மையானவரிடம் இந்த சத்தமே வருகிறது? ஏதேனும் பழைய வேண்டாத சம்ஸ்காரம் விரும்பாத பொழுதும் இன்று வரையிலும் கவர்ந்து இழுக்கிறது. ஹோலி கொண்டாட வந்துள்ளீர்கள், அதன் அர்த்தம் முடிந்தது, முற்றுப்புள்ளியிட வேண்டியது, நடந்து விட்டது. எந்த ஒரு சம்ஸ்காரமும் ஐம்பது சதவீதம் பத்து சதவீதம் எதுவாயினும் இன்று குறைந்தபட்சம் ஐந்து சதவீதம் ஆயினும் சம்ஸ்காரத்தை எரித்து விடுங்கள். எந்த சம்ஸ்காரம் சிறிதளவையே ஆயினும் இடைவெளியிடையே இடையூறு செய்வதாயினும் ஒவ்வொருவரும் புரிந்திருப்பீர்கள், புரிந்துள்ளீர்கள் அல்லவா? ஹோலி நன்னாளில் ஒன்று எரிப்பார்கள், மற்றொன்று வர்ணம் பூசுவார்கள். இருவிதமான ஹோலிக்கு நடைபெறுகிறது. ஹோலியின் அர்த்தமே முடிந்தது, முடிந்து போனது BAPDADA விரும்புகின்றார். அப்படி எந்த ஒரு சம்ஸ்காரம் மாறாத பலவீனமாக உள்ளதோ அந்த சம்ஸ்காரத்தை எரித்து விடுங்கள். எரிப்பதையும் சம் சம்ஹாரம் என்பார்கள். மனிதர்கள் இறந்து போனால் சம்ஹாரம், எரித்து விடுகின்றார்கள். எரிப்பதையும் சம்ஹார் என்று சொல்லப்படுகிறது. எனவே இந்த சம்ஸ்காரத்தையும் சம்ஹாரம் செய்யுங்க, செய்ய முடியுமா? நீங்கள் சொல்வீர்கள், நாம் விரும்பாத பொழுதும் அது வந்து விடுகிறது, என்ன செய்வது? அப்படி சிந்திக்கிறீர்களா? நல்லது, தவறுதலாக வந்து விடுகிறது. ஆக ஒருவரிடம் கொடுத்த பொருட்கள் தவறுதலாக தன்னிடமே வந்து விட்டது விட்டால் என்ன செய்வீர்கள்? பத்திரமாக அலமாரியில் வைப்பீர்களா? வைப்போமா? மீறி தந்தாலும் தன் மனதில் வைக்காதீர்கள். மனதில் தந்தை அமர்ந்துள்ளார். பாபாவுடன் அந்த சம்ஸ்காரமும் இணைந்திருந்தால் நன்றாக இருக்குமா? இருக்காது தானே. ஒருவேளை தவறுதலாக வந்துவிட்டாலும் மனதார சொல்லுங்கள், பாபா பாபா பாபா, அவ்வளவுதான், முற்றுப்புள்ளி விழுந்துவிடும். பாபா எப்படி உள்ளார்? பிந்திதானே. முற்றுப்புள்ளி வைக்கப்படும். மனம் மனம் வந்து கூறினால், மற்றபடி தேவைக்காக நினைவு செய்தால் பாபா எடுத்துக்கொள்ளுங்கள். எடுத்துக்கொள்ளுங்கள் என்றால் தன்னிடமே வைத்துக்கொண்டு எடுத்துக்கொள்ளுங்கள் என்றால் எப்படி எடுத்துக்கொள்வது? உங்களுடைய பொருளை எப்படி எடுப்பது? முதலில் அந்த பொருளை தனதென்று நினைக்காதீர்கள், அப்போதே எடுத்துக்கொள்வார். பிறரது பொருளை எடுத்துக்கொள்வார்களா? என்ன செய்வார்கள்? ஹோலி கொண்டாடுவீர்களா? நடந்தது நடந்துவிட்டது, நல்லது. உறுதியான எண்ணம் வைப்பவர்கள் கை உயர்த்துங்கள். நீங்கள் அடிக்கடி நீக்கினால் நீங்கிவிடும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. அவ்யக்த சமீட்சை. சத்தியமும் நாகரிகமும் தனது பண்பாக்குங்கள். உண்மையான உள்ளம் உடையவர்களே சத்தியமாக குழந்தைகள். சத்தியம் என்னும் உயர்தன்மையின் காரணமாக ஒரு நொடியில் பிந்துவாகி பிந்துவான தந்தையை நினைவு செய்ய முடியும். உண்மை உள்ளம் உடையவர்கள் உண்மையான தந்தைக்கே பிரியமானவராதலால் தந்தையின் விசேஷ ஆசிகளின் பிராப்தியால் சமயத்திற்கேற்ப யுக்தியுக்தாக யதார்த்தமாக இயல்பாகவே செயல்படுவார்கள். ஏனெனில் புத்திவானுக்கெல்லாம் புத்திவானான தந்தையின் புத்தியையே குளிரச் செய்தவர்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி.
குறிப்பு: இன்று அகில உலக யோகா தினம், மூன்றாவது ஞாயிறு மாலை ஆறரை முதல் ஏழரை மணி வரை அனைத்து சகோதர சகோதரிகளும் கூட்டு தியானத்தில் ஓரிடத்தில் அமர்ந்து யோகத்தில் அனைத்து ஆத்மாக்களுக்கும் சுப பாவனை வையுங்கள். அனைத்து ஆத்மாக்களுக்கும் நன்மை நடக்கட்டும். அனைவரும் சத்திய வழியில் நடந்து பரமாத்மாவின் ஆஸ்திக்கு அதிகாரியாக வேண்டும். நான் பாப் சமான் அனைத்து ஆத்மாக்களுக்கும் முக்தி, ஜீவன் முக்திக்கான வரதானம் தரும் ஆத்மா. ஓம் சாந்தி.
பறந்து செல்லும் இளைஞனது மேன்மை காண வேண்டுமோ? இறைவன் வந்து ஆகாயத்தை மேலும் உயர்த்த வேண்டுமே. பறந்து செல்லும் இளைஞனது மேன்மை காண வேண்டுமோ? இறைவன் வந்து ஆகாயத்தை மேலும் உயர்த்த வேண்டுமே. தந்தை சிவனின் அன்பான குலவிளக்கு இளைஞனே, அனைவருக்கும் தோள் கொடுக்கும் நண்பனான இளைஞனே. இளைஞனே இளைஞனே பிரியமான இளைஞனே, இளைஞனே இளைஞனே பிரியமான இளைஞனே. கண்களில் நாளைய பாரதமே உன் சொல்லில் இனிமையுறவாடுமே. கண்களில் நாளைய பாரதமே உன் சொல்லில் உலக முன்னேற்றமே. செயல்கள் மாந்தருக்கு வழியாகுமே, தியாகத்தவ சேவை உந்தன் இயல்பாகுமே. சிந்தையில் எழுகின்ற எண்ணங்களை சீராக வடிக்கும் சிற்பி அல்லவா? இளைஞனே இளைஞனே பிரியமான இளைஞனே, இளைஞனே இளைஞனே பிரியமான இளைஞனே. பூ போல மலர்கின்ற உன்முகமே, கடவுளை காண்பிக்கும் கண்ணாடியே. பூ போல மலர்கின்ற உன்முகமே, கடவுளை காண்பிக்கும் கண்ணாடியே. குணங்களின் சிகரம் நீ அல்லவா, இறைவனே உனக்களித்த வரம் அல்லவா. சிகரத்தை தொடுகின்ற இளம் ரத்தமே, உலகில் உயர்ந்தவன் நீ அல்லவா. இளைஞனே இளைஞனே பிரியமான இளைஞனே, இளைஞனே இளைஞனே பிரியமான இளைஞனே. தூய்மையை பறைசாற்றும் அங்கங்களே, அன்பின் பாசறையாம் உந்தன் உள்ளமே. தூய்மையை பறைசாற்றும் அங்கங்களே, அன்பின் பாசறையாம் உந்தன் உள்ளமே. நாடு நமது வீடாகுமே, உலகம் ஒன்றே குலமாகுமே. சிறப்புகள் பல கொண்ட பண்பாளனே, பிறப்பற்ற இறைவனின் உயிர் நண்பனே. இளைஞனே இளைஞனே பிரியமான இளைஞனே, இளைஞனே இளைஞனே பிரியமான இளைஞனே. குணங்கள் உனது அலங்காரமே, ஈஸ்வரன் உனக்கு எல்லாமுமே. குணங்கள் உனது அலங்காரமே, ஈஸ்வரன் உனக்கு எல்லாமுமே. உன்னுள்ளம் சேவையை தினம் நாடுமே, அனைவருக்காக உன் சுப எண்ணமே. தடையில்லா வாழ்வின் அனுபவமே, பிற உள்ளங்கள் தந்த ஆசைகளே. இளைஞனே இளைஞனே பிரியமான இளைஞனே, இளைஞனே இளைஞனே பிரியமான இளைஞனே. பறந்து செல்லும் இளைஞனது மேன்மை காண வேண்டுமோ? இறைவன் வந்து ஆகாயத்தை மேலும் உயர்த்த வேண்டுமே. பறந்து செல்லும் இளைஞனது மேன்மை காண வேண்டுமோ? இறைவன் வந்து ஆகாயத்தை மேலும் உயர்த்த வேண்டுமே. தந்தை சிவனின் அன்பான குலவிளக்கு இளைஞனே, அனைவருக்கும் தோள் கொடுக்கும் நண்பனான இளைஞனே. இளைஞனே இளைஞனே பிரியமான இளைஞனே, இளைஞனே இளைஞனே பிரியமான இளைஞனே, இளைஞனே இளைஞனே பிரியமான இளைஞனே, இளைஞனே இளைஞனே பிரியமான இளைஞனே.